திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையார் கரோகரா. எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே நாம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகரில் அனுபாம்பிகை சமேத ரிஷிபேஸ்வரர் ஆலயம் கிட்டத்தட்ட 1600 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்டது. அந்த ஆலயம் சமீப காலமாக எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி குடமுழுக்கு நடந்தது என்ற குறிப்பு எங்கேயும் எதிலேயும் இல்லை. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த அந்த ஆலயம் செங்கம்மா நகரில் வருகின்ற 28/1/2026 தை மாதம் 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள்ளாக குடமுழுக்கு விழா அந்த ஆலயத்தில் நடைபெற உள்ளது. அது சமயம் அன்பர்கள் அடியார்கள் அனைவரும் வந்து கலந்துக்குமாறு ஒரு அழைப்பை திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் சார்பிலே உங்களை அழைக்கின்றோம். அதனுடைய நிகழ்வாக முதல் நிகழ்வாக வருகின்ற 25/1/2026 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி செங்கம்மா நகரில் மத்தியானம் மாலை வேளை 3 மணிக்கு சரியாக நால்வர் பெருமக்கள் நடராஜ பெருமான், அர்த்தநாரீஸ்வரர், 63 நாயன்மார்கள், அடியார் பெருமக்கள் படைசூட, கைலாய வாத்தியங்கள் முழங்க, மலர்கள் தூவ, நால்வர் பெருமக்களும் கூத்த பிரானும் 63 நாயன்மார்களும் அர்த்தநாரீஸ்வரர் பெருமானும் எல்லோரும் செங்கம் நகரிலே வீதி உலா வந்து செங்கம் நகரிலே வந்திருக்கு காணக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் அருள் பாவித்து, செங்கம் நகரிலே மட்டுமல்லாமல் யாரெல்லாம் அந்நாளிலே வருகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அருள் பாவிக்கிற விதமாக எழுந்தருளி வீதி உலா வருகிறார்கள். அடியார் பெருமக்கள், அன்பர் பெருமக்கள், செங்கம் நகரை சார்ந்தவர்கள், சுற்றியுள்ள கிராம மக்கள் அனைவருமாக அந்த திருவிழாவிலே வந்து கலந்து முதல் நிகழ்வாக அந்த 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 3 மணி நடக்கின்ற வீதி உலா நால்வர் பெருமக்கள் நடராஜ பெருமானோடு கைகோர்த்து வந்து அந்த நால்வர் பெருமக்கள் இந்த ரிஷபேஸ்வரர் ஆலயத்தில் உள்ளே சென்று முதலிலே அவர்கள் அமருகிறார்கள். அந்த அமர்கின்ற நிகழ்வைத்தான் இந்த நிகழ்வாக நாம் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்களும் சங்கம் இந்த விழாவுக்கான நிர்வாகிகள் அனைவருமாகவும் சங்கத்தில் இந்த விழாவை சிறப்பாக எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கஜேந்திரன் ஐயா, அவரோடு ஒத்துழைத்திருக்கக்கூடிய குமரேசன், காந்தி ஐயா மற்றும் சாந்தினி தேவி, இந்த அடியார்கள் எல்லாம் படைசூட அன்று மாலை நடக்கின்ற நிகழ்வுகள் அனைவரும் வாரீர் வாரீர் என்று நம் ஞான குருவான மணிவாசக பெருந்தகை உங்கள் அனைவரையும் அழைக்கின்றான். அனைவரும் வந்து அருள் பெறுக, குரு அருள் பெறுக. நால்வர் பெருமக்களை ஆலயத்தில் சென்று அமர வைக்கக்கூடிய நிகழ்வாக அனைவரும் ஒன்று கூடுவோம். இறைவனுடைய கருணையினால் குருவினுடைய அருளாலும் சிறப்புமிக்க அந்நாளில் ஒன்று கூடுவோம். வாரீர் வாரீர் என்ற அழைக்கும் உங்கள் என்றும் உங்கள் தொண்டனாக அடியேன் சிவகுமார், திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு தலைவரும் நிறுவனமாக திருவண்ணாமலையிலிருந்து உங்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றேன். நமசிவாயம், நமசிவாயம்.